Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா சுண்டைக்காய் சிறுபருப்பு கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து இரநூறு கிராம் சுண்டைக்காய் எடுத்திருக்கோம், நூறு கிராம் சிறுபருப்பு. இப்போது இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி தண்ணியில் போட்டுடணும். அது போ பண்ணுறதுக்குள்ளே நம்ம வந்து சிறுபருப்பு நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். நம்ம வந்து சிறுபருப்பு நல்லா கழுவி ஊற வச்சுருக்கோம். இது நல்லா ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சுண்டைக்காய் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே மாதிரி இடியோரக்கல் எதாவது இருந்தாங்கன்னா நீங்கள் இதே மாதிரி ஒன்று ரெண்டாக இது பாருங்கள், இதே மாதிரி தட்டிக்கோங்க. இதே மாதிரி இது மீதி இருக்கிற சுண்டைக்காயில் நம்ம தட்டி எடுத்துடலாம். இப்போ சுண்டைக்காயில் நம்ம தட்டி எடுத்தாச்சு. த நீங்கள் சுண்டைக்காய் தட்டிட்டு நீங்கள் இதே மாதிரி தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ எதுக்கு தண்ணியில் போடுறோம் சொல்கிறோன்னா கருத்து போயிடும். கருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து தண்ணியில் போட சொல்கிறது. இப்போ வந்து சுண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். சுண்டைக்காய் வதக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துருக்கோம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து சுண்டைக்காய் போட்டுக்கலாம். பேன் நல்லா சூடான உடனே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு தடவை காட்டணும்.
இப்போ சுண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வதங்கினா தான் இது வாசனையாக இருக்கும். இந்த சுண்டைக்காயோட வாசனை நல்லா இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக வெந்து வந்துடும். அப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்புலாம் இருக்கும். ஆனாலும் நல்லா வதங்கினா அந்த கசப்பு இருக்காது. அதுக்காக தான் நல்லா வதக்க சொல்கிறது. இப்போ நம்ம வந்து சுண்டைக்காய் நல்லா வதங்கி எடுத்த வதக்கி எடுத்தாச்சு.
சுருக்கமாக இருக்கு.
பார்த்திங்களா, சுண்டைக்காய் வதங்கினாலும் கலர் மாற்றமாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே தோலெல்லாம் பாருங்கள், நல்லா சுருங்கி நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்களும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சுண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து குக்கர் எடுத்துருக்கோம். குக்கரில் பார்த்திங்களா எண்ணெய் ஊற்றியாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். சின்ன சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம்லாம் நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறா பூண்டு பல் போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்க விட்டுடலாம். வெங்காயத்தை கூட நம்ம வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் சில்லி பேஸ்ட் தான் போடுறோம். சில்லி பேஸ்ட் போட்டாச்சு. சில்லி பேஸ்ட் இல்லைன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுடலாம். நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி போட்டதுக்கப்புறம் இன்னும் நல்லா ஒன்று கூட தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம். தக்காளி பச்சை வாசனை நல்லா போகிறவ நம்ம நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி
அரை டீஸ்பூன் மல்லித்தூள்.
தண்ணி போட்டுருவாங்க.
மல்லித்தூளெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுக்கிற சிறுபருப்பு போட்டுக்கலாம்.
நல்ல தண்ணி தான் போட்டு
ஊற வச்ச அதே தண்ணியோட நாங்கள் வந்து ஊற்றியாச்சு. நல்லா கழுவி ஊற வச்சதுனால அந்த தண்ணியை நாங்கள் ஊற்றிட்டோம். இப்போ பருப்பு போட்டு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து
போட்டு குக்கரை மூட வேண்டியது.
வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு போடு.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து குக்கர் மூடிடலாம். மூடிட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்க்கலாம் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம லைட்டாக புளி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம்
இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ரொம்ப வேண்டாம், லைட்டாக ஊற்றினா போதும். புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
உப்பு காரம்லாம் பார்த்து
நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
கொஞ்சம் கம்மியாக
உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது, அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பெல்லாம் போட்டாச்சு. நீங்களும் பார்த்து போடுங்க உப்பு புளிப்பு காரம்லாம்.
இப்போ கூட்டு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், கூட்டு, அந்த பருப்பு, அப்புறம் வந்து சுண்டைக்காயெல்லாம் பாருங்கள்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து நம்ம சோறில் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லையா நீங்கள் ரசம் இல்லை சாம்பார் எதாவது வச்சுருந்தா கூட இந்த ஓரத்தில் வச்சு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கெல்லாம் மாற்றியாச்சு. சுண்டைக்காய் சிறுபருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து சுண்டைக்காய் பொரியல், சுண்டைக்காய் ரசம், சுண்டைக்காய் துவையல் நிறைய செஞ்சுருக்கோம். இப்போ வந்து சுண்டைக்காய் கூட்டும் நாங்கள் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.